Hi friends, welcome to Hyderabad Tamil Kanmanigal channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அந்த கமெண்ட் பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து my first YouTube channel intro அப்படின்ற வீடியோவை வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுமே இங்கே ஹைதராபாத்தில் தான் இருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் சம்சாபாத்க்கு இப்போ தான் வந்திருக்கோம் அக்கா, இங்கேருந்து நம்ம தமிழ்நாடு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ ட்ராவல் ஆகும், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ப்ரைஸ் அதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. அவங்க இங்கே வந்து சிக்ஸ் மந்த் தான் ஆகுதான். ஸோ இங்கே வந்துட்டு எப்படி அவங்க வந்து அங்கே போகணும், ஈஸியாக போகலாம் அப்படின்ற கொஷினை தான் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் ஒன்று ஒன்றா நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் ஒன்று ஒன்றாவே உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா ஒன்று இல்லைன்னா ஒன்று மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் எழுதி வச்சுருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் வந்து மேரேஜ் ஆகிட்டு தமிழ்நாட்டில் தான் இருந்தேன். ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் தான் நான் வந்து இங்கே ஹைதராபாத்தே வந்தேன். அப்போல்லாம் வந்து ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாருன்னா, என்னை வந்து இங்கே ஹைதராபாத்லேருந்து தமிழ்நாடுக்கு வந்து பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணி வந்து பார்ப்பார். அவர் சிங்கிள் பர்சனுன்றதுனால பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணி வருவார். சில டைம் புக் பண்ணி வருவார், சில டைம் வந்து அப்படியே ஏறி கூட வருவார். அந்த மாதிரி தான் சிக்ஸ் மந்த் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் தான் நான் இங்கே வந்தது. இங்கே ஹைதராபாத் வந்த போதே நாங்கள் வந்து ட்ரெயினில் தான் வந்தோம். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் ட்ரெயினில் தான் போய் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏதாவது எமர்ஜென்சின்ற வரும்போது தான் பஸ்ஸில் போவோம். மோஸ்ட்லி ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இங்கே ஹைதராபாத்லேருந்து நம்ம தமிழ்நாடுக்கு போகிறதுக்கு எங்கள் இடத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா one day five hours thirty six minutes ஆகுது. ஸோ அவ்வளோ நேரம் வந்து பஸ்ஸில் முடியாதுன்றதுனால தான் ட்ரெயினை சூஸ் பண்ணி அப்படி நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து ஸ்டேஷன் போகணும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒன் ஒன் ஹவர் ஆகும். நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து சிகந்திராபாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் நாங்கள் போவோம். ஏன்னா அங்கே தான் வந்து நம்ம தமிழ்நாடுக்குள்ள ட்ரெயின் வந்து கிடைக்கும். ஸோ நாங்கள் சிகந்திராபாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனோம் அப்படின்னா மார்னிங் வந்து இங்கேருந்து டைமிங் என்ன அப்படின்னா, நாங்கள் இங்கேருந்து டென் ஓ கிளாக் வந்து கிளம்புவோம். டென் ஓ கிளாக் நாங்கள் கிளம்பும் போது ரேப்பிடோ தான் புக் பண்ணுவோம். ரேப்பிடோ வந்து இங்கேருந்து அங்கே சிகந்திராபாத்துக்கு எவ்வளோ கேட்பாங்க அப்படின்னா, எங்கள் இடத்துலேருந்து அங்கே வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே சார்ஜ் பண்ணுவாங்க. சரிங்களா? So one to one and half ஹவர்ஸில் நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிடுவோம். எங்களுக்கு வந்து அங்கே சிகந்திராபாத்தில் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு வந்து ட்ரெயின்.
சபரி எக்ஸ்பிரஸில் தான் நாங்கள் போவோம். ஸோ அப்போ என்ன பண்ணுவோன்னா, இங்கேருந்து பத்து மணிக்கெலாம் நான் கிளம்பிடுவோம். ஏன்னா டிராஃபிக் இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய சிக்கிடக்கூடாதுன்னு ஒரு half an hour one hour before இருந்தாலுமே பரவாயில்லன்றதுனால ட்ராவல் டைம்லலாம் அலைச்சல் எப்போவுமே வச்சுக்கவே மாட்டோம். எப்பயுமே ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தான் நிற்போமே தவிர அறக்க பறக்க அந்த மாதிரிலாம் எங்களுக்கு கிடையாது. ஹஸ்பண்டும் அப்படி தான், நானுமே அப்படி தான். ஸோ என்ன பண்ணுவோன்னா, எங்கள் இடத்துலேருந்து ரேப்பிட்டோவில் புக் பண்ணி தான் போவோம். டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவாங்க சிகந்திராபாத்துக்கு. அதுக்கப்புறமா அங்கேருந்து சபரி எக்ஸ்பிரஸ்க்கு எவ்வளோ ஆகும், அந்த ட்ரெயினோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா, ஸ்லீப்பரில் தான் நாங்கள் போவோம். ஏன்னா கொஞ்சம் அப்போ தான் படுத்து எடுத்துகிட்டு நம்மளால் போக முடியும். உக்காந்துட்டுலாம் போக முடியாது. அதுவும் நம்மள மாதிரி லேடிஸ்லாம் வந்து உக்காந்துட்டு கண்டிப்பாக போக முடியாது. ஸோ எப்பயுமே ஸ்லீப்பர் தான் புக் பண்ணுவோம். ஸ்லீப்பர் வந்து ஒருத்தவங்களோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து thousand two hundred and eighty rupees ஆகுது. அது அதுக்கு வந்து இந்த எப்படி சொல்ல, சர்வீஸ் சார்ஜ், அந்த சார்ஜ் இந்த சார்ஜுன்னு போட்டு ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஆக்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது நாங்கள் எப்படி புக் பண்ணுவோம் அப்படின்னா, ஆன்லைனில் புக் பண்ணுவோம். எக்ஸிகோ ட்ரெயின் ஆப்புன்னு இருக்குது. தேவைப்பட்டால் அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு. அந்த ஆப்பில் தான் நான் எப்பயுமே புக் பண்ணுவேன். எப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோரே நான் புக் பண்ணி வச்சிருவேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ட்ரெயின் வந்து இந்த ஸ்லீப்பருக்கான சீட்ஸ் வந்து அவைலபிலிட்டியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். இப்போ ஒரு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஜனவரி மந்த் நாங்கள் போகிறோம் அப்படின்னா நான்லாம் நவம்பர் மந்தே புக் பண்ணி வச்சிருவேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்லீப்பர் கிளாஸ் வந்து கிடைக்கும். சம்டைம்ஸ் இல்லைன்னா வந்து கிடைக்காதுன்றதுனால முன் முன்கூட்டியே புக் பண்ணி வச்சிருவேன். ஸோ ஒரு ரெண்டு பேருக்கு வந்து எங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட ஆகுது ட்ரெயினோட ப்ரைஸு. ஓகேங்களா? அடுத்து நாங்கள் எங்கே இறங்குவோம் அப்படின்னா, சிகந்திராபாத் டு திருவான்றம் அங்கே இறங்குவோம். அங்கே இறங்க இறங்குவோம். அங்கே இறங்கிட்டு எங்களுக்கு வந்து அங்கேருந்து எங்கள் ஊருக்கு பஸ் பிடிக்கணும். பஸ் பிடிச்சி தான் நாங்கள் போனோமே. அது எந்த ஊருன்னு இப்போ சொல்லவே மாட்டேன், அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதனால தான் நான் நேமே மென்ஷன் பண்ணாமல் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ தமிழ்நாட்டில் நான் எந்த ஊருன்னு இன்னும் சொல்லவே இல்லை. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. வரக்கூடிய வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ சபரி எக்ஸ்பிரஸ் ஏறி சிகந்திராபாத்லேருந்து தமிழ்நாடு போகணும். அங்கே தமிழ்நாடுக்கு நம்மளால டேரெக்டாக போக முடியாது. நாங்கள் இருக்கிற இடத்துக்கு திருவாண்ட்ரமில் தான் இறங்கணும். ஸோ திருவாண்ட்ரம் சென்ட்ரலில் இறங்கி தான் எங்கள் ஊருக்கு போகணும். சரிங்களா? அதுக்கு வந்து டுவெல் தேர்ட்டிக்கு இங்கே வந்து சபரி எக்ஸ்பிரஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டுவெல் தேர்ட்டிக்கு நாங்கள் இன்றைக்கி ஏறுறோம் அப்படின்னா அடுத்த நாள் நைட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் திருவாண்ட்ரமில் வந்து ரீச் பண்ணுவாங்க ட்ரெயினை. அப்போ ட்ரெயினுடைய ட்ராவல் டைமிங்கை பார்த்துக்கங்க. வீட்டில் இருந்தே நாங்கள் பத்து மணிக்கு கிளம்பிடுவோம் இங்கேருந்து ஆட்டோவில்.
வீட்டிலேருந்தே பத்து மணிக்கு இங்கேருந்து கிளம்பிட்டு பன்னெண்டரை மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின் ஸ்டார்ட்டு. பன்னெண்டரை மணிக்கு அங்கே ஏறணும் அப்படின்னா நாளைக்கு நைட்டு ஆறரை மணிக்கு தான் திருவாண்டம் சென்ட்ரல்லே நாங்கள் போய் ரீச் ஆவோம். அங்கேருந்து எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல். அதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஆகும் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும் ஒரு ஆளுக்கு. ஸோ இப்போ ரெண்டு பேருக்கு சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு. அப்புறம் அங்கே இறங்கி எங்கள் ஊருக்கு கொஞ்சம் நடந்து தான் போகணும். அப்படி இல்லைன்னா அந்த ராத்திரியில் நடந்தெல்லாம் போக முடியாது. ஸோ அதனால் அங்கேருந்து ஆட்டோவில் தான் போய் ஆகணும். அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்குன்னு இல்லை, ரெண்டு பேருக்குமே சேர்த்து ஃபிஃப்டி ருபீஸ் கேட்பாங்க. சரிங்களா? இவ்வளோவும் ஆகுது. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் டோட்டலாக ப்ரைஸு. இங்கேருந்து ரேப்பிடோவில் புக் பண்ணி போகிறதுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் கேட்பாங்க. அப்புறமா சபரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஸ்லீப்பர் சீட்டுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஆகுது. அப்புறம் திருவாண்ட்ரம்லேருந்து எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு இரநூறுபா அப்படின்னா நானூறுபாய் கிட்ட ஆகும். அப்புறம் ஆட்டோவுக்கு ஐம்பது ரூபா. இது எல்லாமே கூட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். மறுபடியும் நான் சொல்கிறேன், இங்கேருந்து எங்கள் இடத்துலேருந்து, அதாவது சிகந்திராபாத் தான் நாங்கள் போய் ரயில்வே ஸ்டேஷன் ஏறினோம். அங்கேருந்து திருவாண்டம் சென்ட்ரல், திருவாண்டம் சென்ட்ரல்லேருந்து எங்கள் ஊருக்கு பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் போனோம். இப்படி தான் சிஸ்டர் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். ரொம்பவே முடியாது. அதுவும் இப்போ பேபி வச்சுட்டு எங்களால் உண்மையாக முடியல. என்ன பண்ண, வெளியூர்லேருந்து வேலை செய்யும் போது இப்படி தான் ஆகும், இப்படி தான் நம்ம ட்ராவல் பண்ணியும் ஆகணும். அதுக்கும் இல்லாமல் நம்ம முன்கூட்டியே புக்கும் பண்ணி ஆகணும். இதுதான் நம்மளோட நிலமை. உங்களுக்குலாம் இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். ஹைதராபாத் ரிலேட்டடான வீடியோஸுமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நான் ஒன்று ஒன்றா ஆன்சர் பண்ணுறேன். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.